வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 370வது முல்லைப்பாடலை கேட்போமே. பொய்கை ஆம்பல் அணிநிறக் கொழுமுகை வண்டுவாய் திறக்கும் தன்துறை ஊரனொடு இருப்பின் இரு மருங்கினமே கிடப்பின் வில்லக விரலின் பொருந்தி அவன் நல்லகம் சேரின் ஒரு மருங்கினமே. பாடியவர் பாடலடியால் பெயர் பெற்ற புலவர் வில்லக விரலினார். கிழத்தி தன்னை புறன் உரைத்தாள் என்பது கேட்ட பரத்தை அவட்குப் பாங்காயினார் கேட்பச் சொல்லியது. அவட்கு பாங்காயினார் என்பது தலைவிக்கு பாங்காயினார் என்பதை குறிக்கும். முயக்கத்திற்கு வில்லக விரலினை உவமை காட்டிய அருமை கருதி இப்புலவர் பாடலடியால் வில்லக விரலினார் என்னும் பெயர் பெற்ற புலவர் ஆனார். கூற்றுக்கு உரியவள் பரத்தை, கேட்போள் தலைவிக்கு பாங்காயினார். சொற்பொருள்: பொய்கை இயற்கை நீர்நிலை, அணி அழகு, கொழுமுகை கொழுத்த அரும்பு, மருங்கு உடல் பொருட்டு நின்ற சொல், அவன் தலைவன், சேரின் தலைவன் தன் வீட்டுக்குச் சென்றால். தலைமக்களின் முயக்கத்திற்கு வில்லக விரலினை உவமை காட்டியதால் பாடலடியால் வில்லக விரலினார் எனப் பெயர் பெற்ற புலவர் பாடிய பாடல். அடைவழி ஊரனை பற்றி பரத்தை சொல்லுவதை அறிவோம். குளிர்ச்சி மிக்க நீர்நிலைகள் நிறைந்த ஊரன். அவன் ஊரில் உள்ள பொய்கையில் உள்ள ஆம்பலின் அழகிய நிறம் பெற்ற மலரும் பருவத்தில் உள்ள ஆம்பல் மொட்டுகளை வண்டு இதழ்களை நீக்கி வாயை திறக்கும். அப்படிப்பட்ட ஊரனுடன் இருக்கும் பொழுது இருவராக இருப்போம். அவனுடன் மெய்தோய் நட்பு செய்து வில்லை அகப்படுத்திய விரல்களைப் போல் பொருந்திக் கிடப்போம். ஊரன் அவன் வீட்டுக்குச் சென்று விட்டால் ஒருத்தியாக தனிமையில் இருப்பேன். தன் வாழ்வை பற்றி தலைவிக்கு பாங்காயினார் காதில் விழும்படி சொல்லுகிறாள் பரத்தை. பொய்கை ஆம்பலின் கொழுமுகையை நாடிய வண்டு போல தலைவன் எம்மிடம் வந்து தங்கினான். எனவே யாம் குற்றம் உடையவள் அல்லள் என்பது பரத்தை உணர்த்தும் குறிப்பு பொருள். ஊரனுடன் இருக்கும் பொழுதும் ஊரன் தன்னை பிரிந்து தலைவியிடம் சென்ற பொழுதும் தான் எப்படி இருப்பேன் எனச் சொல்லும் பரத்தை கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? பொய்கை ஆம்பல் அணிநிறக் கொழுமுகை வண்டுவாய் திறக்கும் தன்துறை ஊரனொடு இருப்பின் தலைவனோடு இருந்தால் இரு மருங்கினமே கிடப்பின் வில்லக விரலின் பொருந்தி அவன் நல்லகம் சேரின் ஒரு மருங்கினமே என்று தலைவனும் தானும் உடன் இருந்ததை அழகிய உவமை வழி உணர்த்துகிறாள் பரத்தை. ஆம்பலின் மொட்டு தன் நிறத்தாலும் வளப்பத்தாலும் வண்டை தன்னை அறியச் செய்தது போல யாமும் தலைவியை விட அணிநிறமும் உருவச் செழிப்பும் உடையவள் ஆதலின் என்னுடன் உறைகிறான் தலைவன் என்கிறாள் ஒப்பனை திறன்மிக்க பரத்தை. பொய்கை ஆம்பல் அணிநிறக் கொழுமுகை வண்டுவாய் திறக்கும் தந்துரை ஊரன் என இப்பாடல் குறிப்பிடுவது போல காந்தளம் கொழுமுகை காவல் செல்லாது வண்டுவாய் திறக்கும் குளிர்கொள் பிடவின் கூர்முகை அலரி வண்டுவாய் திறக்கும் தண்டா நாற்றம் வண்டுவாய் திறப்ப விண்ட பிடவம் ஆகிய பதிவுகள் தலைமக்களின் மெய்தோய் நட்பைப் பற்றி விளக்குவன ஆகும். பொய்கையில் தோன்றிய அரும்பின் நிறத்தாலும் செழிப்பாலும் கவர்ச்சியுற்ற வண்டு வலிந்து சென்று அதன் இதழைக் கிண்டி திறத்தல் போன்று தலைவன் அணிநிறம் மிக்க பருவ கவர்ச்சியால் எம்பால் வலிந்து வந்து உறைகிறான். ஆதலால் யாம் குற்றமுடையேம் அல்லேம் என்பது பரத்தை உணர்த்தும் உள்ளுரை ஆகும். தலைவன் ஒழுக்கத்தால் பரத்தையும் தலைவியும் படும் பாட்டை விளக்கும் பாடல் ஆகும். பொய்கை ஆம்பல் அணிநிறக் கொழுமுகை வண்டுவாய் திறக்கும் தண்துறை ஊரன் எனத் தொடங்கும் இப்பாடலை முல்லைத்திணை பாடல் என சொல்லுவதை விட மருதத்திணை பாடல் எனக் கொள்ளுவது மெத்த பொருத்தமாகும்.